இன்றைக்கி வந்து நிஃப்டியில் வந்து எப்படி ட்ரேட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். நான் ஒன்றும் பெருசாக வந்து எடிட் பண்ண போகிறதில்ல. ஸோ வந்து இது ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்ஃபர்மேஷன் வீடியோவாக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கமெண்ட் போடுங்க. அப்படின்னா தான் வந்து நான் ரெகுலராக வந்து வீடியோ வந்து போட முடியும். அதே மாதிரி அடுத்ததாக வீடியோ பண்ணணுன்னாலும் வந்து கமெண்ட் போடுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த வீடியோ வந்து பண்ண பார்க்குறேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா nifty வந்து இன்றைக்கி வந்து கேப் வந்து ஃபில் பண்ணிட்டு வந்து மேலே போயிருக்கு. இது எங்கே வந்து கேப் ஃபில் பண்ணியிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சல் வந்து நடந்திருக்கு. அதாவது 12ஆம் தேதி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சல் வந்து நடந்திருக்கு. அதனால் வந்து nifty வந்து மேலே போயிருக்கு. ஓகே, இதை வந்து நம்மளால் வந்து இந்த ரிவர்சலை நம்மளால் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்க முடியுமா, நார்மல் கேண்டில்ஸ்டிக்ஸில் வந்து தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் வந்து நமக்கு வந்து சிரமமாக தான் வந்து இருந்திருக்கும் நார்மல் கேண்டில்ஸ்டிக்ஸில் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதுவே வந்து நீங்கள் வந்து ஆர்டர் ஃப்ளோ யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். ஃபார் எக்ஸாம்பிள் எப்போ வந்து ரிவர்சல் நடந்திருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 10:55 அப்படிங்கிற டைம் ஃப்ரேமில் தான் வந்து ரிவர்சல் நடந்திருக்கு. இப்போது இங்கே கரெக்டாக வந்து பாருங்கள். இப்போது ஒரு ப்ரீஃபை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து அக்ரெசிவ் செல் ஆர்டர்ஸ். ஓகேவா, இந்த 2K, 4K, 10K, 8K, 9K அப்படின்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து அக்ரெசிவ் செல் ஆர்டர்ஸ், அதாவது மார்க்கெட்டில் செல் பண்ணுறது. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே வந்து அக்ரெசிவ் பை ஆர்டர்ஸ். ஓகேவா, லிமிட்டில் பை பண்ணுறது இல்லை. ஓகேவா, அக்ரெசிவாக மார்க்கெட்டில் பை பண்ணுறது, மார்க்கெட்டில் வந்து செல் பண்ணுறது. ஓகேவா, இது என்னென்னு வந்து போக போக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த கீழ் இருக்குல்ல ரெட் ஜோன் வந்து இருக்குல்ல, ரெட் ஜோன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அப்படின்னா அந்த ப்ரைஸில் தான் most number of sell orders இருக்குது, most number of buy orders வந்து இருக்குது, அக்ரெசிவான மார்க்கெட் ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா, இந்த ரிவர்சல் வந்து நம்ம எப்படி வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மார்க்கெட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே வந்து பாருங்கள், இது எல்லாமே வந்து ப்ரைஸ் ஜோன். அதாவது இந்த ப்ரைஸில் கரெக்டாக 25,567 அப்படிங்கிற ப்ரைஸில் வந்து 12,000 பேர் வந்து செல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேவா, 12,000 மார்க்கெட் செல் ஆர்டர்ஸ் வந்து நடந்திருக்கு, 20,000 மார்க்கெட் செல் ஆர்டர்ஸ் வந்து நடந்திருக்கு. ஓகேவா, இந்த ரிவர்ஸில் வந்து நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கிருந்து பாருங்கள். இப்போது இதுதான் வந்து ஜோன். இதுதான் வந்து என்னவா ஆக்ட் ஆகும் அப்படின்னா சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆகும், சப்ளை அண்ட் டிமாண்ட் ஜோனாக வந்து ஆக்ட் ஆகும். இதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக வந்திருக்கும். கரெக்டாக இந்த ஜோனை வந்து மார்க் பண்ணிக்க நீங்கள். ஓகேவா, நான் ஒன்றும் பண்ணல, அந்த பாக்ஸை மட்டும்தான் வந்து மார்க் பண்ணுறேன். ஓகேவா, அந்த பாக்ஸை மட்டும்தான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போது மார்க்கெட் வந்து இங்கே வந்து வந்திருக்கு. நல்லா கவனிச்சுங்க, மார்க்கெட் வந்து இந்த ஜோனுக்கு வந்து வந்திருக்கு. 71,000 செல் ஆர்டர்ஸ் வந்து இங்கே வந்து இருக்குது. ஓகேவா, 71,000 செல் ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. ஆனால் மார்க்கெட் இது கீழே வந்து க்ளோஸ் வந்து வைக்க முடியல. மார்க்கெட் இது கீழே வந்து க்ளோஸ் வந்து வைக்க முடியல. மார்க்கெட் வந்து மேலே தான் வந்து போயிருக்கு. ஓகேவா, ரிட்டன் வந்து இன்னொருக்கா அந்த ப்ரைஸ் ஜோன் வர்றப்போ மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா இன்னொருக்கா வந்து ரிவர்சல் வந்து ஆயிருக்கு. ஓகேவா, அப்போ இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா இங்கே நமக்கு இருக்கிறது வந்து வெறும் மார்க்கெட்டோட பை அண்ட் செல் தான் வந்துருக்கு. ஓகேவா, லிமிட் ஆர்டரோட பை அண்ட் செல் வந்து இங்கே வந்து இருக்காது. அப்போது இங்கே வந்து இவ்வளோ அக்ரெசிவாக செல் ஆர்டர் வந்து வந்திருக்கு.
ஆனால் உங்களுக்கு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா ப்ரைஸ் வந்து அதை வந்து மதிக்காமல் மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கு அப்படின்னா அங்கே வந்து லிமிட் பையர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? லிமிட் பையர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து மார்க்கெட் வந்து வந்திருக்கு. ஓகேவா? இந்த ஜோனுக்கு வந்து வந்திருக்கு. இந்த ஜோன் வந்து எந்த ஜோன் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து முதல்லயே வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 12ஆம் தேதி வந்து ஒரு ரிவர்சல் ஆயிருக்கு. அதாவது 12ஆம் தேதி ஒரு ரிவர்சல், நல்ல ரிவர்சல் ஆயிருக்கு. அந்த ஜோனை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? மார்க் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா, ஓகேவா, மார்க் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ப்ரைஸ் ஜோனில் தான் வந்து ரிவர்சல் வந்து ஆயிருக்கு. ஓகேவா? இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுனா இப்படி தான். உங்களுக்கு செல் ஆர்டர் வந்து விழுந்திருக்கு, மார்க்கெட்டில் வந்து செல் ஆர்டர் விழுந்திருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து அதை வந்து அக்செப்ட் வந்து பண்ணல. என்ன இருக்குன்னா லிமிட் பையர்ஸ் வந்து உள்ளே வந்து வந்துட்டாங்க. ஓகே, அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? லிமிட் பையர்ஸ் வந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா இப்போ இங்கே வந்து பாருங்கள். இப்போது இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒரு ட்ரையாங்கிள் போட்டு 81,000, 15,000, 13,000, 6,000, 38,000, 1,000 அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? இதுக்கு பேர் தான் வந்து டெல்டான்னு சொல்லுவாங்க. டெல்டா அப்படின்னா பையர்ஸ் மைனஸ் செல்லர்ஸ். ஓகேவா? டெல்டா அப்படின்னா பையர்ஸ் மைனஸ் செல்லர்ஸ்னு வந்து வச்சுக்கணும். இப்போது இங்கே 81,000 அப்படின்னு காட்டுது அப்படின்னா அங்கே வந்து 81,000 லாட் வந்து அங்கே வந்து செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இது எல்லாமே வந்து லாட் கணக்கில் தான் வந்து வரும். அதை கவனத்தில் வந்து வச்சுக்கணும். 81,000 லாட் வந்து இங்கே வந்து செல் பண்ணியிருக்காங்க. இது ஈஸியாக வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் வந்து ஆயிக்கும். நீங்கள் நார்மலாக கேண்டில்ஸ்டிக்ஸ் வந்து பார்க்க தேவையே வந்து கிடையாது. நான் இது வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து லை தான் வந்து பண்ணியிருக்காங்க. Most of the professional traders வந்து இப்படி தான் வந்து யூஸ் வந்து பண்ணுவாங்க. 81,000 உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னா செல் வந்து பண்ணியிருக்கேன். 81,000 லாட் வந்து செல் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, 81,000 லாட் வந்து செல் பண்ணியிருக்காங்க. No problem. Market வந்து கீழே வந்திருக்கா? இல்லை, மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்கு, மேலே வந்து போயிருக்கு. அடுத்து 15,000 லாட்ஸ் பை பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பையர்ஸ் மைனஸ் செல்லர்ஸ். அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 13,000, இங்கே 6,000, இங்கே வந்து பாருங்கள் அப்படியே வந்து 38,000 செல் ஆர்டர்ஸாக வந்து வந்திருக்கு. 38,000 செல் ஆர்டர்ஸாக வந்து வந்திருக்கு. ஓகேவா? கரெக்டாக எந்த ப்ரைஸ் ஜோனில் மார்க்கெட் வந்து ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னு பாருங்கள். கரெக்டாக இந்த ப்ரைஸ் ஜோனில் தான் வந்து மார்க்கெட் வந்து ரிஜெக்ட் ஆகுது. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நிறையா உங்களுக்கு வந்து இருக்குது. அதாவது உங்களுக்கு நிறைய பையர்ஸ் அண்ட் செல்லர்ஸ் வந்து இந்த ஜோனில் நிறைய இருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 2 3 கிட்டத்தட்ட 3 பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு கேண்டிலோட பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இதில் 3 வந்து வந்திருக்கு. அப்போவே நமக்கு ஓரளவுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடணும். ஓகே, இங்கே வந்து யார் வந்துட்டாங்க அப்படின்னா பையர்ஸ் வந்து உள்ளே வராங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 12,000 செல் ஆர்டர் விழுந்திருக்கு, ஆனால் இங்கே வந்து பை தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மார்க்கெட் வந்து மேலே தான் வந்து போயிருக்கு. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து செல்லர்ஸ் தான் வந்து டாமினேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் கேண்டில் வந்து மேலே போயிருக்கு. இங்கே வந்து 6,000 செல்லர்ஸு, இங்கே 9,000, இங்கே 20,000. ஓகேவா? இதை நல்லா வந்து கவனிங்க. இது நமக்கு தெரியவே தெரியாது.
சுத்தமாக நார்மல் கேண்டில் ஸ்டிக்ஸ் பார்த்தா கரெக்டாக 10:50 அப்படிங்கிற கேண்டில் ஸ்டிக்ஸ் வந்து பாருங்கள். இது வந்து நான் ஃபியூச்சர் சார்ட்டில் வந்து பார்க்குறேன், அது வந்து உங்களுக்கு நார்மல் சார்ட்டில் வந்துருக்கும். ஓகேவா? 10:50 கரெக்டாக 10:50 அப்படிங்கிற கேண்டிலில் நமக்கு இந்த கேண்டில் வந்து பாருங்கள். இது வந்து என்ன கேண்டிலாக வந்து நம்ம பார்ப்போம். ஓகே ஓகே, நம்ம வந்து நார்மலான கேண்டில், செல்லிங் கேண்டில் அப்படின்னு தான் வந்து பார்ப்போம். ஆனால் ஃபியூச்சர்ஸ் கேண்டிலில் கரெக்டாக 10:50 அப்படிங்கிற கேண்டில் வந்து பாருங்கள், ரெட் கலர் கேண்டில் தான். ஆனால் உங்களுக்கு என்ன கேண்டிலாக வந்து இருக்குது அப்படின்னா உள்ளே வந்து யார் வந்து அக்ரெசிவாக வந்து இருக்கா, பையர்ஸ் தான் வந்து அக்ரெசிவாக வந்துருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு இந்த ஜூம் பண்ணியே காட்டுறேன். உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 585, 9000, 5000, 6000. ஓகேவா? ஆனால் இந்த ஜோனில் ஒரே ஜோனில் மட்டும் யார் வந்து இருக்காங்க அப்படின்னா பையர்ஸ் வந்து இருக்காங்க. 33,000 மார்க்கெட்டில் பை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? மார்க்கெட்டில் பை பண்ணினா தான் வந்து மார்க்கெட் வந்து மேலே வந்து போகும். இல்லை அப்படின்னா லிமிட்டில் வந்து பை பண்ணால் வந்துன்னா மார்க்கெட் வந்து கீழே வந்து போகாது, அப்படியே வந்து ஸ்டாக்னண்ட்டாக வந்து இருந்துடும். லிமிட் ஆர்டர் வந்து நமக்கு வந்து தெரியாது. ஓகேவா? மார்க்கெட்டில் வந்து பை பண்ணியிருக்காங்க. அடுத்து என்ன, செல்லர்ஸ் தான் வந்திருக்காங்க, நம்ம மார்க்கெட் வந்து டாமினேட் வந்து பண்ணியிருக்கு. அடுத்து பாருங்கள், 16,000 பையர்ஸ் வந்து உள்ளே இருக்காங்க. ஓவராலாக நமக்கு பார்த்தீங்கன்னா 16,000 பையர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்காங்க. இப்போ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். 11,000, 21,000, 74,000, 12,000, 33,000, உங்களுக்கு 56,000, 9,000. ஓகேவா? 56,000, 9,000. ஓகே, இங்கே வந்து ரிவர்சல் ஆயிருக்குல்ல, இந்த ரிவர்சலை வந்து நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? அதே லாஜிக் தான், ஒன்றும் பெருசெல்லாம் வந்து கிடையாது. இங்கே என்ன மார்க்கெட் வந்து இங்கே 38,000 செல் ஆர்டர்ஸ் வந்து விழுந்திருக்கு. ஆனால் மார்க்கெட் வந்து கீழே விழல, மார்க்கெட் வந்து மேலே வந்து போயிருக்கு. அதே பியூரான லாஜிக் தான். அங்கே பை ஆர்டர்ஸ் வந்து விழுந்திருக்கு, ஆனால் மார்க்கெட் வந்து கீழே விழுந்திருக்கா அப்படின்னு மட்டும் பாருங்க. ஓகேவா? கரெக்டாக உன்னிப்பாக வந்து கவனிங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து செல் ஆர்டர்ஸ்னு வந்து சொல்லிட்டேன். அதாவது இந்த பக்கம், அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து செல் ஆர்டர்ஸு, ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே பை ஆர்டர்ஸ். இப்போது இங்கே 20,000 பை ஆர்டர்ஸ் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், 20,000 பை ஆர்டர்ஸ் வந்து இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்ன இருக்குது, மார்க்கெட் வந்து என்ன இருக்குது, மார்க்கெட் வந்து கீழே தான் வந்து போயிருக்கு. 20,000 பை ஆர்டர்ஸ் இருக்குது, இன்னொரு வந்து வந்திருக்கு. ஓகே, 10,000 வந்துருச்சு, உங்களுக்கு வந்து 4,000 வந்துருச்சு, உங்களுக்கு வந்து 12,000 வந்து வந்துருச்சு. இன்னொருக்கா அந்த ப்ரைஸ் ஜோனை டச் பண்ணுறப்ப என்ன இருக்குது, இன்னொருக்கா உங்களுக்கு வந்து 35,000 பை ஆர்டர்ஸ் வந்து விழுந்திருக்கு. ஓகே, அக்ரெசிவான பை ஆர்டர்ஸ் வந்து விழுந்திருக்கு. ஆனால் என்ன இருக்குது உங்களுக்கு ஓவராலாக மார்க்கெட் வந்து கீழே தான் வந்து விழுந்திருக்கு. அப்போது இதை வச்சே நம்ம ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம், மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக போகுது அப்படின்னு வந்து நீங்கள் பின் பாயிண்ட்டாக ஓகே இங்கே இருந்தால் ரிவர்சல் ஆக போகுது, ஓகே மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து வீக்னஸ் ஆகுது அப்படின்னு வந்து பின் பாயிண்ட்டாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட்டபுளாக இல்லை லாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும்.
இதை தான் வந்து என்னோடய கிளாஸஸில் வந்து எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து ட்ரேடிங்கில் இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா வேணும்னா வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து உங்களுக்கு ஆப்ஷன் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டையும் வச்சு நம்ம வந்து கிளாஸ் வந்து எடுத்துருக்கோம். இது ப்ளஸ் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் வந்து அச்சீவ் வந்து பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது அதே ரிவர்சல் வந்து பாருங்கள், எத்தனை ரிவர்சல் ஆயிருக்குன்னு வந்து பாருங்கள், ஓகேவா? இங்கே வந்து ரிவர்சல் ஆயிருக்கு, ஓகேவா? இங்கே வந்து ரிவர்சல் ஆயிருக்கு, 12:55க்கு வந்து ரிவர்சல் ஆயிருக்கு. இந்த ரிவர்சல் வந்து கண்டுபிடிக்க முடியுமா பார்ப்போம். 12:55 ஒரே லாஜிக்காக தான் இருக்கும், சிம்பிளான லாஜிக், ஒரே லாஜிக்காக தான் வந்துருக்கும். இப்போ இங்கே பாருங்கன்னா இங்கே என்ன இருக்குது, உங்களுக்கு வந்து 57,000 ஓவராலாக வந்து செல் வந்து பண்ணியிருக்காங்க. 57,000 ஓவராலாக வந்து செல் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் வந்து பண்ணக்கூடாது, ஓகேவா? இந்த பாயிண்ட்டை வந்து பிரேக் வந்து பண்ணக்கூடாது, அங்கேயே வந்து ஸ்டாக்னன்ட் ஆகலாம். இங்கே என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு 3000, 7000, 8000 உங்களுக்கு வந்து அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டிக்ரீஸ் ஆகிறது வந்து பார்க்கலாம். டிக்ரீஸ் ஆகி அப்படியே வந்து பையர்ஸ் வந்து உள்ளே வரதை வந்து பார்க்கலாம். பையர்ஸ் வந்து உள்ளே வரதை வந்து பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கு அப்படியே வந்து பையர்ஸ் ஸ்ட்ரெயிட்டாக வந்து உள்ளே வந்து வந்துட்டாங்க. நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் வேண்டாம், நீங்கள் இப்போ இந்த கேண்டில் எல்லாத்தையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணிடலாம். சிம்பிளாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெல்டா வந்து எவ்வளோ இருக்குது, இதை வந்து டெல்டான்னு வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 25,000 வந்து இருக்குது, டெல்டா 25,000 வந்து இருக்குது. சிம்பிளாக இதில் மட்டும் பை பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு 25,000 டெல்டா வந்துருக்கு. அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து மேலே வந்து மார்க்கெட் வந்து உங்களுக்கு மேலே வந்து போயிருக்கு. ஈஸியாக உங்களால் வந்து பிரேக் டவுன் வந்து பண்ண முடியும். இது வந்து ஒன் ஆஃப் the method, ஓகேவா? இது நான் டீச் பண்ணுறது எல்லாமே வந்து கான்ஃபுளன்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இதை மட்டும் வந்து பார்க்க மாட்டீங்க. நீங்கள் எதை பார்ப்பீங்க அப்படின்னா ப்ரைஸ் ஆக்ஷன் வந்து பார்ப்பீங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து என்ன பார்ப்பீங்க அப்படின்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்ப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஓவராலாக யார் வந்து டாமினேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சிம்பிள், நீங்கள் வந்து ட்ரேடிங் ரொம்பலாம் காம்ப்ளிகேட்டெல்லாம் பண்ண வேண்டாம். இப்போ ஓவராலாக யார் வந்து டாமினேட் பண்ணுறான், கால் ஆப்ஷன் தான் வந்து அதிகமாக வந்திருக்கு, புட் ஆப்ஷன் வந்து கம்மியாக வந்திருக்கு, ஓகேவா? அப்புறம் இன்ட்ராடேக்கு வந்து பார்க்கணும். இன்ட்ராடேக்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து ஸ்டார்டிங்கில் சமமாக தான் வந்து போயிருக்கு. அப்புறம் கரெக்டாக உங்களுக்கு ரிவர்சல் ஆகிற ஜோனுக்கு வந்து உங்களுக்கு வந்து இதுலேயும் வந்து காமிச்சிருச்சு. அதாவது இதில் ஃபுட் பிரிண்ட்லேயும் வந்து காமிச்சிருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லேயும் வந்து காமிச்சிருச்சு அப்படின்னா டபுள் the signal நீங்கள் வந்து அழகாக வந்து அங்கே வந்து பை வந்து பண்ணிட்டு போய்க்கலாம். இது வந்து நீங்கள் நிஃப்டிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த சார்ட்டுக்கு வந்தாலும் நீங்கள் வந்து யூஸ் வந்து பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் விப்ரோ எடுக்கிறேன்னு வைங்களேன். விப்ரோ ஃப்யூச்சர் சார்ட் தான் வந்து எடுக்கணும். விப்ரோ வந்து எடுக்கிறேன். இப்போ என்ன இருக்குது, அதாவது நீங்கள் ஸ்டாக்ஸில் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ண முடியும். ஏன்னா ஸ்டாக்ஸில் அப் ட்ரெண்ட் ஆகட்டும் டவுன் ட்ரெண்ட் ஆகட்டும் உங்களுக்கு வந்து நல்ல வாலட்டைலாக இருக்க ஸ்டாக்ஸ் வந்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் வந்து ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து அங்கே வந்து என்ன இருக்குது, ஓவராலாக அப் ட்ரெண்டாக டவுன் ட்ரெண்டான்னு பார்க்கணும். உங்களுக்கு வந்து செல்லர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்களா, பையர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்களான்னு பார்க்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கேண்டிலோட டெல்டாஸ் மட்டும் பாருங்கள். ஓகேவா? டெல்டா மட்டும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 144K அப்படின்னு 144K வந்து அதிகமாக வந்து செல் பண்ணியிருக்காங்க. 48, 15, 39. ஓகே, இந்த என்ட்ரி எல்லாமே வந்து மிஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு லாஜிக் படி என்ன அப்படின்னா டைவர்ஜென்ஸ் வந்து அங்கே வந்து இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு டைவர்ஜென்ஸ். ஆனால் இதை வந்து வேலிடேட் பண்ணுறதுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து பிரேக் பண்ணி போயிருந்ததுன்னா இது வந்து ரிவர்சல் என்ட்ரிக்கான வேலிடேட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து வேலிடேட் வந்து பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஓகே, இங்கே 144K வந்து செல்லர்ஸ் வந்து இருக்காங்க. ஆனால் கேண்டில் வந்து க்ரீன் கலர் கேண்டில் இருக்குது. ஆனால் அடுத்து வந்து நார்மலாக வந்து கண்டினியூ தான் வந்து ஆயிருக்கு. என்ன அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே தான் வந்து வந்துருக்கு. அதனால வந்து நம்ம வந்து எடுத்துக்கூடாது. இதை வந்து நம்ம வந்து டைவர்ஜென்ஸாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 180K வந்து பை வந்து பண்ணியிருக்காங்க. 180K வந்து பை வந்து பண்ணியிருக்காங்க. 6K வந்து பை வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் கேண்டில் வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலர் கேண்டிலாக வந்துருக்கு. இதுதான் வந்து டைவர்ஜென்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்த கேண்டில் வந்து பாருங்கள், நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இதில் வந்து எவ்வளோ இருக்குது, என்ன ஏது அப்படின்னு வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஓகே, இங்கிருந்து ஏன் வந்து ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் இம்பேலன்ஸு, எஸ்எம்சி எல்லாமே வந்து படிக்கலாம். ஆனால் அந்த கேண்டில்குள்ளே என்ன வந்து ஒளிஞ்சிருக்கு, யார் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து போடுறாங்க, அக்ரெசிவாக போடுறாங்களா பேசிவாக போடுறாங்களா அப்படின்னு வந்து தெரியணும் உங்களுக்கு. சிம்பிளாக அதே ஜோனில் தான் வந்து உங்களுக்கு வந்து விழுகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே ஜோனில் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து விழுகும். ஒன்ஸ் இந்த ஜோனை வந்து உடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 270K sellers வந்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு அப்படியே வந்து மார்க்கெட் வந்து கீழே தான் வந்து போயிருக்கு. இந்த ஜோன்லேயே நீங்கள் வந்து உங்களால் வந்து ட்ரேட் வந்து எடுக்க முடியும். இது வந்து கான்ஃபிடன்ஸ்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ட்ரேடிங்கில் நிஜமாகவே வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா என்ன வந்து எனக்கு வந்து டிஎம் வந்து பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இதை வந்து கோர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்லாம் வந்து கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் ட்ரேடிங்கில் வந்து ட்ரை பண்ணல அப்படின்னா இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து பிரேக் ஈவனாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். மோஸ்ட்லி இதை வந்து யாருமே வந்து சொல்ல மாட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் ஆகட்டும் எதுலேயுமே வந்து இவ்வளோ பிரேக் டவுன் பண்ணியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், என்னோடய கோர்ஸ் வந்து பை பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. இவ்வளோ பிரேக் டவுன் பண்ணியெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர்டாக லேர்ன் பண்ணணும் அப்படின்னா என்ன வந்து பை பண்ணி, ஓகேவா? இதே மாதிரி உங்களுக்கு டெய்லி டெய்லி வந்து உங்களுக்கு இது மாதிரி அனலிசிஸ் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் வந்து பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் நான் வந்து வீடியோ வந்து போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அதே மாதிரி ஓகே, இவன் வந்து வெறும் ட்ரேடிங் வீடியோ தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து எடுத்துக்க வேண்டாம். நான் வந்து ரெகுலராக ஃபுல் டைம் ட்ரேடராக இருக்கேன், ரிசர்ச் அனலிஸ்ட்டாக வந்துருக்கேன். நீங்கள் வந்து ரெகுலராக வந்து ட்ரேடும் வந்து பண்ணியிருக்கேன். இன்றைக்கான ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 1800 ரூவா வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். 1800 ரூவா லோவான ப்ராஃபிட்டாக தான் வந்துருக்கு. ஓகேவா? வேணா வந்து எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். Thank you.